மைக் விட்டுரு, மைக் விட்டுரு, மைக் விட்டுரு. என்ன எதிர்பார்க்குற, என்ன எதிர்பார்க்குற?
தலைவர் வந்து 2 வருஷம் பார்க்காதனால இந்த வருஷம் பார்க்கறான், வலுவா இருக்குது. அஜித், அஜித் கடவுளே, அஜித் கடவுளே, அஜித்.
பேசுங்க ஏதாவது. என்னென்ன?
தலைவர் 2 வருஷம் பார்க்காதனால இந்த வருஷம் பார்க்குறோம். தலைவர் சொல்லியிருக்காரு, எந்த எதுவும் வேலைக்கு போங்க, எல்லாம் பண்ணுங்க, புடிங்க. நம்ம வந்து எல்லாரும் நார்மலா இருக்கிற மாதிரி இருங்க, எது வேஸ்ட் செலவு பண்ணாங்க. தலைவர் அஜித் வந்து கடவுள் மாதிரி பார்க்குறோம். 2 வருஷம் கழிச்சு பார்க்குறோம். கடவுளே அஜித், கடவுளே அஜித். அஜித் வந்து வலுவா பார்க்க போறோம் தலைவா. இதுதான்.
சரி, படத்துல என்ன மாதிரி ரோல் எல்லாம் எதிர்பார்க்குறீங்க?
படத்துல வந்து கேங்ஸ்டர் ரோல் தான் தலைவா. அஜித் கேங்ஸ்டர் ரோல் தான். பயங்கரமா தலைவரை வலுவா பார்க்க போறோம்.
சரி.
பார்த்தாவே போதும், கடவுளை பார்த்த மாதிரி. கடவுளை பார்த்தா போதும்.
சரி, அந்த ஒரு ரோல் தவிர வேற எதுவும் எதிர்பார்க்கலையா? மனசுல இல்லையா?
படத்துல வந்து 2 வருஷம் கழிச்சு டிஃபரெண்டா பார்க்க போறோம். 2 வருஷம் பார்க்காதனால இன்னைக்கு பார்க்க போறோம். அஜித் எப்படி இருக்காரு, என்ன எப்படி இருக்காரு, எப்படின்னே தெரியல. இன்னைக்கு பார்த்தா தெரியும். கடவுளை எப்படி பார்த்தா தெரியும். என்ன பண்ணிருக்காரு, எப்படி பண்ணிருக்காரு எல்லாம் தெரியாது. ஆனா நம்ம ரசிகருக்காசம் ரொம்ப பண்ணிருக்காரு. அதை மட்டும் நினைச்சிருக்கிற மனசுல அதான் தெரியும்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற ஹாப்பினஸ் வேற என்னைக்குமே இருக்காதுண்ணா. இன்னைக்கு இந்த ஒரு 1 ஹவர் ஜாலி என்டர்டைன்மெண்ட் தான், வேற ஒன்றும் கிடையாது.
இன்னைக்கு அஜித் வந்து இன்னைக்கு ஒரு நாள் காச கடவுள் தரிசனம்.
கடவுள் தரிசனம்.
ஒரு நாள், ஒரே நாள் எல்லா வேலையும் லீவு போட்டு இன்னைக்கு வந்திருக்கிறோம். அஜித் வந்து தல்லா மாதிரி, கடவுள் மாதிரி.
ஃபர்ஸ்ட் குடும்பத்தை பாரு, ரெண்டாவது என் படத்தை பாருன்னு இருக்கு. அந்த மாதிரி நாங்கள் ஜாலியாக என்டர்டைன்மெண்ட், சண்டை இல்லாமல் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம், அவ்வளோதான். சும்மா நாங்கள் தேவையில்லாத அடிச்சு சீட்டை உடைக்கிறது அதெல்லாம் நாங்கள் என்னைக்குமே பண்ண மாட்டோம். இருக்கிற வரைக்கும் ஹாப்பினஸ், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு குடும்பத்தை பாரு, எவ்வளோ படத்தை பாருன்னு சொல்லியிருக்காங்க, அது எங்களுக்கு போதும்.
எங்க தல அஜித் குமார், எங்க தல அஜித் குமார், தல அஜித் குமார்.
என்ன பாருங்க, மைக்க பார்க்க கூடாது, என்ன பார்க்கணும்?
ஒன்ன பார்க்கணுமா? தல அஜித் குமார்.
இப்படி குனிஞ்சா நல்லா இருக்காது. இப்படி பாரு, கேமரா பார்த்து.
தல அஜித் குமார்னு சொல்லக்கூடாது, பத்மபூஷன் அஜித் குமார் ஏகே அவர்கள் வருஷத்துக்கு 6 மாசத்துக்கு ஒரு தடவை படம் விட்டா போதும் எங்களுக்கு. வருஷத்துக்குலாம் படம் வர வேணாம் எங்களுக்கு. அந்த பிளெக்ஸை பார்த்தா போதும் எங்களுக்கு. அவரோட இது, அவரோட பேரு ஆனந்தம். எப்படின்னா திருப்பதி கோயில்ல போய் 2 நாள் இருக்கிற மாதிரி சடாரு கதவை திறக்குமா திருப்பதி வந்து பாக்குறோம். அந்த மாதிரி எங்க தலையை பார்க்க முடியும். சரியா? கடவுளே அஜித் அவர் தான். திருப்பதிக்கு அடுத்து ஆந்திராவோட ரெட்டியோட எங்க தலை தான் பெஸ்ட். தெரியுங்களா? தல அஜித்குமார் வாழ்க.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
எப்பயுமே எங்க பேரா காமோ பெரியசாமி.
ரைட், ஓகே. வேற யாரு?
ஓகேங்களா? தலைக்கண்ணமே அவருக்கே வந்து சொந்த பந்தம் எதுவுமே இல்லை. அவரா வந்து அவரா நிமிர்ந்து நின்னவர். இன்னைக்கு ரசிகர் கூட்டம் எல்லாம் அது தலைக்கு தான். தன்னடக்கு தன்னம்பிக்கை அவரு மட்டும்தான், வேற யாருக்குமே கிடையாது. அவன் இளைய தளபதி, அந்த இந்த தளபதி அதெல்லாம் கிடையாது. இவர் வந்து தானா முயற்சி செஞ்சு இன்னைக்கு கடைசியில் வந்து விடாமுயற்சி செஞ்சாரு பாத்தியா, அதுதான் கரெக்டு. அதாவது
ஆமா, ஒரு டிக்கெட் தான் நான் போல படத்துக்கு.
என்ன பண்றோம், தலையோட செலிப்ரேஷன் தான். ஒரு ஷோ டிக்கெட் அப்படியே எடுத்துருவோம், கலெக்ட் பண்ணிடுவோம்.
ஆ இல்ல, ஆ
இது வந்து மற்றவங்க கைக்கு போய் அதிக விலைக்கு விற்கக்கூடாதுன்றத பட்சத்தில்,
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அதாவது மற்றவங்க கைக்கு போயிட்டு இது வந்து இயலாதவங்களால முடியாது, இந்த படம் பார்க்க முடியாதுன்ற சூழ்நிலை வரும்போது இந்த தேட்டரோட ஷோ டிக்கெட் எடுத்து என்னோட ஃப்ரெண்டுங்க நட்பணி பண்ணுறது எல்லாத்துக்குமே என்னோட சார்பாக எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆ சில இல்லை, இப்போ நீங்கள் டிக்கெட் கொடுத்தீங்கல்ல, இந்த டிக்கெட்டு எவ்வளோ டிக்கெட் எடுத்தீங்க, எவ்வளோ பேர் நண்பர்கள்?
ஆமாம் ஆமாம். என்ன சார், ஒரு 300 டிக்கெட் எடுத்துருப்போம். 300 டிக்கெட்டுமே எல்லா பசங்களுக்கும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான்.
இது வழக்கமாக ஒவ்வொரு வழக்கமாக பண்ணுறோம்.
வழக்கமாக பண்ணுறது தான், எல்லாமே எல்லா ஷோக்குமே பண்ணுறது தான்.
இல்லை, ஒவ்வொரு படத்துக்கு.
எல்லா படத்துக்குமே பண்றது தான்.
ஒவ்வொரு படத்துக்குமே இதை தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த டிக்கெட்டு வாங்கி இந்த மேல் விலைக்கு விற்கிறதுனால நம்ம மன்றத்துக்கே தலைக்கே பிடிக்காது. அதனால அந்த வேலையை நாங்கள் செய்யலை.
ஆ
அதனால வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வாங்கி பசங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொரு நம்ம கூட இருக்கிற எல்லா பசங்களுக்குமே டிக்கெட்டுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்து நம்ம படம் பார்க்க தலையை பார்க்கணும். அதுக்காக அமுச்சு விட்டுறோம்.
ஓகே. உங்கள் ரசிகர்கள் வந்து சந்தோஷமா
ரசிகர் நான் மட்டும் தலையை பார்க்கணும், என் கூட இருக்கிற எல்லாமே தலையை பார்க்கணும். அவர் சொல்லிக் கொடுக்குற நல்ல பழக்கத்தை கற்றுக்கணும்னா தலை திரையுலகத்துக்கு இந்த டிக்கெட் நாங்கள் விநியோகம் பண்ணோம்.
அந்த ஒரு வார்த்தை சொல்லி ஆ
அது இன்னொரு விஷயம் சார், மன்றம் வேணான்னு சொல்லிட்டாருங்க. தமிழ் அதாவது என்னன்னா பசுமை திட்டம், அதாவது ஏகே பசுமை திட்டம் தமிழ்நாடு முழுவதுமாக உருவாக்கி இருக்கிறோம். இளைஞர்களை சேர்த்துட்டு இருக்கிறோம். அதுக்குண்டான வேலையை தலையோட ஆட்சியோட கண்டிப்பாக ஏகேவோட ஆட்சியோட செய்வோம்.
எதிர்பார்க்குறீங்க அவர் ஆ ஆ ஆமாம்.
நாங்கள் செய்வோம். மன்றம் வேணான்னு சொல்லிட்டாரு இல்லைங்களா? பசுமை மரக்கன்று நடும் விழா தலை பேரில் மாவட்டந்தோறும் ஒரு மாதத்துக்கு 300-200 மரக்கன்று நடப்படும்.
ஆ நல்ல விஷயம்.
கண்டிப்பாக.
Thank you sir.
Okay.
அஜித் குமார், அஜித் கடவுளே.
பழைய பேச்சுல அன்பகம் சொல்லி.